Prosecutor may present her case now.
Yes your honour. உங்க பேரு?
காஞ்சனமாலா.
உங்களுக்கு கல்யாணமாகி விட்டதா?
கல்யாணமாகி விவாகரத்தும் ஆகிவிட்டது.
உங்கள் மாஜி கணவர் யார் என்று சொல்ல முடியுமா?
மேஜிக் மூர்த்தி. அந்த கூண்ல நிக்கிறவர் தான் என் மாஜி கணவர்.
உங்களுக்கும் மூர்த்திக்கும் விவாகரத்து நடந்து எவ்வளவு காலமாகிறது?
3 வருஷம் ஆகிறது.
அதற்கு பிறகு உங்கள் மாஜி கணவரை எப்போது சந்தித்தீர்கள்?
போன மாசம் 2ஆம் தேதி.
அதாவது அவர் உங்களை பலாத்காரமாய் கற்பழித்தான்றுதானே?
ஆமாம்.
அவர் உங்களை எங்கு வந்து சந்தித்தார்?
என் வீட்டுலதான்.
வீட்டில் அப்ப யார் இருந்தாங்க?
நான் மட்டும் தனியா இருந்தேன்.
மூர்த்தி வந்ததும் என்ன செய்தீர்கள்?
இவரை கண்டாலே எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. இருந்தாலும் வீடு தேடி வந்துட்டாரேங்கிற காரணத்துக்காக காஃபி கொண்டு வந்து கொடுத்தேன்.
பிறகு என்ன நடந்தது?
என் கையை பிடிச்சு எடுத்தாரு. நான் எவ்வளவோ தடுத்து போராடியும் கூட என்கிட்ட விடாப்பிடியா மிருகத்தனமா நடந்துகிட்டாரு.
அதாவது உங்களது விருப்பத்துக்கு மாறாக உங்களுடன் உடலுறவு வைத்துக் கொண்டார் இல்லையா?
ஆமா.
இந்த சம்பவத்துக்கு பிறகு அவர் உங்களிடம் ஏதாவது சமாதானம் சொன்னாரா?
என்னதான் கோர்ட்ல விவாகரத்து வாங்கி இருந்தாலும் தாலி கட்டின கணவனுக்கு இந்த உரிமை உண்டுன்னு சட்டம் பேசினாரு.
Thank you. கனம் நீதிபதி அவர்களே, கோர்ட்டில் சட்டப்படி காஞ்சனமாலாவிடம் தான் இழந்துவிட்ட உறவை வீட்டில் திட்டம் போட்டு பலாத்காரமாக நிலைநாட்டி இருக்கிறார் இவரது மாஜி கணவர் என்பது தெளிவாகிவிட்டது. எனவே இவரை மாஜி கணவர் என்ற அனுதாபத்துடன் பார்க்காமல் இபிகோ 376வது செக்ஷன் படி கற்பழிப்புக்கான அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் your honour.
Mister Ethiraj, உங்கள் குறுக்கு விசாரணையை தொடங்கலாம்.
Yes your honour. Kanchanamala, உங்களது கணவரை, I am sorry, உங்களது மாஜி கணவரை என்ன காரணத்துக்காக விவாகரத்து செய்தீர்கள் என்று கூற முடியுமா?
அது வந்து
சொல்லுமா.
அவரு ஆண்மை இல்லாதவர்.
அதாவது உனக்கு உடல் இன்பம் தர லாயக்கு இல்லாதவர்னு சொல்லித்தானே கோர்ட்ல விவாகரத்து வாங்கினேன்.
ஆமா.
Thank you your honour. இப்பொழுது என் கட்சிக்காரருடைய நியாயம் தங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். ஊரறிய உலகறிய கோர்ட்டிலே தன் கணவரை ஆண்மையற்றவர் என்று கூறி விவாகரத்து பெற்ற காஞ்சனமாலா இன்று அதே ஆண்மையற்ற தன் மாஜி கணவர் தன்னை கற்பழித்து விட்டதாக கூறுவது கோர்ட்டையே அவமதிப்பது போன்றிருக்கிறது. That is all your honour.
மூர்த்தி மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு ருசுவாகாததால் வழக்கை தள்ளுபடி செய்து தீர்ப்பளிக்கிறேன்.
இனிமே உனக்கு எதிராக கோர்ட்ல ஆஜராக மாட்டேன். 90. நான் எவ்வளவுதான் அறிவாளியா இருந்தாலும் உன் முன்னால முட்டாளாவே இருக்கிறேன். 95.
95?
முடியலம்மா, முடியல, மூச்சு வாங்குது, முட்டி வலிக்குது.
அதெல்லாம் முடியாது. 100 தோப்பு கரணம் போட்டே ஆகணும்.
ஐயோ 100?
Radha, நீ செய்யறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல.
என்ன நல்லா இல்ல?
இது என்ன தப்பு செஞ்சது நீ, தண்டனை அனுபவிக்கிறது அவரா?
நான் என்ன தப்பு பண்ண?
கேஸ சரியா ப்ரிப்பேர் பண்ணாம கோர்ட்ல போய் மண்ணை கவர்றது யார் தப்பு?
இத பாருங்க, இது அப்பாவுக்கும் மகளுக்கும் இடையில உள்ள விவகாரம். இதுல தலையிடுறதுக்கு உங்களுக்கு உரிமை இல்ல.
இதுவும் கரெக்ட். 98.
இவரே உனக்கு அப்பாவா இருக்கலாம், எனக்கு குரு. இதுல தலையிட உரிமை உண்டு.
இதுவும் கரெக்ட். 99.
அம்மா, சாப்பாடு ரெடியா இருக்குமா?
அதுதான் கரெக்ட். 100 சாப்பிட போலாம். மெல்ல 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 தள்ளுமா. அப்போடா, இன்னைக்கு 100 தோப்பு கரணம் போட சொன்னாலும் சொன்னேன், யானை பசி.
இதுவும் கரெக்ட். உங்களுக்கு நல்லா பசிக்கணும், நீங்க நிறைய சாப்பிடணும்னு தான் தோப்பு கரணமே போட சொன்னேன். இந்தாங்கப்பா உங்களுக்கு பிடிச்ச சிக்கன். உங்கத அவருக்கும் சிக்கன் எடுத்து வை.
ஐயோ வேண்டாங்கம்மா, சின்னையா வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கிறவரு, அசைவம் எல்லாம் இன்னைக்கு சாப்பிட மாட்டாரு.
அப்படியா? இவ்வளவு நாளா இது எனக்கு தெரியாம போச்சே. ஏங்க எப்ப இருந்து இந்த வெள்ளிக்கிழமை விரதம்?
நமக்கு கல்யாணமான நாள்ல இருந்து. Radha, Radha,
என்ன
மணி 11க்கு மேலாச்சே, இன்னும் உனக்கு தூக்கம் இல்லையான்னு கேட்டேன்.
இன்னைக்கு கேஸ்ல அப்பா என்ன தோக்கடிச்ச மாதிரி அடுத்த கேஸ்ல அவரை நான் தோக்கடிச்சே ஆகணும். அது வரைக்கும் எனக்கு தூக்கமே கிடையாது.
அவசரப்பட்டு சபதம் எடுக்காத, அப்புறம் ஆயுசுக்கும் தூங்க முடியாம போயிடும்.
இந்த அர்த்த ராத்திரில இப்படி ஒரு அருவ ஜோக் தேவைதானே? போய் படுத்துக்குங்க.
துணை இல்லாம படுத்தா எனக்கு தூக்கமே வராது.
ஓஹோ, வெள்ளிக்கிழமை விரதம் சாப்பாட்டுல மட்டும் தானே, சம்சாரத்துக்கிட்ட கிடையாத? இது பாருங்க, இன்னைக்கு எனக்கு விருப்பம் இல்ல, ஏகப்பட்ட வேலை இருக்கு. என் நேரத்தை வீணாக்காம போய் படுத்துக்குங்க.
Radha, Indian marriage act 25 of 1955 section 9 என்ன சொல்லுது தெரியுமா?
சொல்லுங்க யுவரான, தெரிஞ்சுக்கிறேன்.
ஒவ்வொரு கணவனுக்கும் அவன் விரும்பும் போது தன் மனைவியிடம் தாம்பத்திய உறவு வைத்துக் கொள்ள சட்டப்படி உரிமை உண்டு. அதை தரம் இருக்கிற மனைவி மேல கோர்ட்ல கேஸே போடலாம்.
அப்படியா? Indian Penal Code 105 of 1860 section 375 என்ன சொல்லுது தெரியுமா? கணவனாகவே இருந்தாலும் மனைவியின் விருப்பத்துக்கு மாறாக அவன் மனைவியிடம் பலாத்காரமாக தாம்பத்திய உறவு வைத்துக் கொண்டால் அதுவும் கற்பழிப்பு என்றே சட்டப்படி கருதப்படும். அதற்கு அதிகபட்ச தண்டனை 7 ஆண்டு கடுங்காவல். சாருக்கு அபிப்பிராயம் எப்படி?
யார்கிட்ட கதை விடுற? அந்த செக்ஷன் 15 வயசுக்கு கீழே உள்ள மனைவிக்கு தான் பொருந்தும். நீ தான் அந்த வயசை தாண்டிட்டியே. வா தூங்க போலாம்.
இது பாருங்க, முக்கியமான கேஸ், நோட்ஸ் எடுக்கணும். சும்மா தொந்தரவு பண்ணாதீங்க, போய் படுங்க.
அங்க போய் என்ன செய்யறது? இங்க டைப்பாவது அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
Radha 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 Radha
என்னங்க என்னங்க
அதுக்குள்ள எப்படி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண?
என்ன உளறீங்க? நான் இதே ட்ரெஸ்ல தானே இருக்கேன்.
கனவு.
முழிச்சிட்டு இருக்கும் போதே அசடு மாதிரி இருப்பீங்க. இத கனவு வேறயா? கன்றாவி, போய் படுத்து தூங்குங்க.
வா போவோம்.
நான் தான் வேலை இருக்குன்னு சொல்லிட்டேன்ல.
வந்து
Good night.
Good night.
ஏன் பாட்டை நிறுத்துனீங்க?
என் பாட்டை நீ கேட்கணுங்கிறதுக்காகத்தான்.
ஓ, உங்களுக்கு பாடக்கூட தெரியுமா? சரி பாடுங்க, கேக்குறேன்.
Don't cut jokes. நான் வாங்கின பட்டத்துக்கு நானும் வக்கீலுங்கிற மரியாதை வேணும். நான் கட்டின தாலிக்கு நான் உன் புருஷங்கிற மதிப்பு வேணும்.
அதுக்கு நான் என்ன செய்யணும்?
என் உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கக்கூடிய மனைவியா நடந்துக்கணும்.
சரி நடந்துக்கிறேன்.
அப்படின்னா நாம தனி குடித்தனம் போகணும்.
தனி குடித்தனமா? எதுக்கு?
குடிசையா இருந்தாலும் நான் சம்பாதிக்கிற காசுல நாம கூழோ கஞ்சியோ குடிச்சிருந்தா தான் எனக்கு கௌரவம்.
கரெக்ட். உங்க திறமைய வச்சு சம்பாதிச்சா அதுல கூழோ கஞ்சியோ தான் குடிக்க முடியும். பட் எங்க பரம்பரையில அப்படி வாழ்ந்து யாருக்குமே பழக்கம் இல்ல.
இவ்வளவு பணக்கார திமிரை வச்சுக்கிட்டு என்னையும் கட்டிக்கிட்டேன்.
இவ்வளவு ஏழை குடும்பம் வச்சுக்கிட்டு என்னையே கட்டிக்கிட்டீங்க பணத்துக்காகவா?
கேவலம் உங்க பணம் தான் பெருசுன்னு நினைச்சிருந்தா இங்கிருந்து வெளியே போகணும்னு ஏன் சொல்றேன்?
பின்ன எதை நினைச்சு வெளியே போகணும்னு இப்படி எகிரி குதிக்கிறீங்க?
என் தன்மானத்தை நினைச்சு.
இது தன்மானம் இல்ல, தாழ்வு மனப்பான்மை.
உன்னோட வாதம் நான் தயார் இல்ல. என்னோட முடிவை ஏத்துக்கிட்டு தனி குடித்தனம் பண்ண என் கூட வரப்போறியா இல்லையா?
மனைவிங்கிற முறையில உங்க முடிவை நான் ஏத்துக்கிறதுக்கு முன்னாடி மகங்கிற முறையில எங்க அப்பா முடிவை நான் தெரிஞ்சுதான் ஆகணும்.
உனக்கு பெத்தவன் முக்கியமா இல்ல கட்டினவன் முக்கியமா?
ரெண்டு பேரும் தான்.
Radha, nobody could sail on two boats. ஒரே சமயத்துல யாரும் ரெண்டு படகுல பயணம் செய்ய முடியாது.
அதே மாதிரி ஓட்டப்படகுல ஏறி யாரும் ஆத்த கடக்க முடியாது.
நான் ஓட்ட படகா இல்ல வெள்ளோட்டத்துக்கு தயாரா இருக்கிற விசை படகாங்கிறத கூடிய சீக்கிரத்துல நீயே புரிஞ்சுக்குவேன்.
Good luck.
Good night.
ஆமா, ஆகஸ்ட் 15 இல்லையா? அதான் நம்ம மியூசியம்ல என்ன கொடியேத்த கூப்பிட்டுருக்காங்க. அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் உங்களை சந்திக்கிறேன். Okay, God bless you.
வணக்கம் சார்.
வாப்பா எத்ராஜ் மாப்ள, என்ன விஷயம்?
உங்களை தான் ஒரு முக்கியமான விஷயமா பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
Tell me, what can I do for you?
இத்தனை வருஷமா உங்க கம்பெனி வழக்குகள் எல்லாம் என் மாமனார் தான் நடத்திட்டு வர்றாரு.
அதான் ஊரறிஞ்ச விஷயமாச்சே, அதுக்கு என்ன இப்போ?
ஒண்ணுமில்ல, பெரிய கேஸ் எல்லாம் அவரே பார்க்கட்டும். உங்க கம்பெனி சம்பந்தமான சின்ன கேஸ் எல்லாம் நான் எடுத்து நடத்தலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு நீங்க தான் மனசு வைக்கணும்.
உன் மாமனார் சொல்லிவிட்டாரா?
அவர் சொல்ல மாட்டாரு, நானே தான் கேட்கிறேன்.
அதானே பார்த்தேன். ராஜேஷ், நீ எதுக்குப்பா கேசு கீசுன்னு மண்டையை போட்டு உடைச்சுக்கணும்? உன் மாமனாரும் பொண்டாட்டியும் சம்பாதிச்சு வச்சிருக்கிற பணமும் புகழும் 10 தலைமுறைக்கு தாங்கும். அதை சிவனேன்னு அனுபவிச்சுட்டு இருக்க வேண்டியதானே.
இருந்தாலும் என் சொந்த கால நின்னு நானும் ஒரு வக்கீல் நிரூபிச்சு காட்டினேன் சார். அதுக்காகத்தான் உங்ககிட்ட வந்தேன். அட்லீஸ்ட் ஒரு சின்ன கேஸாவது கொடுங்க.
கேஸ் சின்னதா இருந்தாலும் அது கோர்ட்டுக்கு போய் தோத்து போச்சுன்னா அந்த அவமானத்தை இந்த ஞானராஜால தாங்கிக்க முடியாது.
நான் நிச்சயமா தோக்க மாட்டேன் சார். கேஸ் ஜெயிக்கிறதுக்கு என் உயிர் கொடுத்தாவது பாடுபடுவேன்.
ஓ மாமனார் பெரிய வக்கீலானதே ஒரு பிரபலமான கொலைகேஸ் நடத்திட்டான். அதே மாதிரி எவனாச்சும் பெரிய புள்ளி சாகரானான்னு பாரு, அந்த கேஸை எடுத்து நடத்து, வாசனை நிறைவேறும்.
டாக்ஸி வருமா?
எங்கம்மா போகணும்?
எக்ஸ் மேயர் ஞானராஜ் வீட்டுக்கு போகணும்.
உட்காருமா.
ஞானராஜ் ஐயா இருக்காங்களா?
ஐயா வெளியே போயிருக்காங்க.
எங்க போயிருக்காங்க?
மெர்சி கோம்புல கொடியேத்த போயிருக்காங்க.
இன்று ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்திய சரித்திரத்திலேயே ஒரு பொன்னான நாள். அன்றுதான் நமது நாடு சுதந்திரம் அடைந்தது. அந்த நல்ல நாளை கொண்டாடுவதற்காக நாம் எல்லாம் இங்கே கூடியிருக்கிறோம். இந்த விழாவிற்கு தலைமை தாங்கி கொடியேற்றி வைக்க வருகை தந்துள்ள முன்னாள் மேயர் திரு ஞானராஜ் அவர்களை வருக வருகவென வரவேற்கிறேன். திரு ஞானராஜ் அவர்கள் கருணை வள்ளல், எளியவர் துயர் தீர்க்கும் இமயம், மனித உருவிலே நம்மிடையே நடமாடும் தெய்வம். அனாதை குழந்தைகளை எல்லாம் தன் குழந்தைகளாக ஏற்றுக்கொண்டு அவர்களின் எதிர்கால முன்னேற்றத்திற்காக அரும்பாடுபட்டு வரும் அண்ணல், அபலை பெண்களின் நல்வாழ்வுக்காக அல்லும் பகலும் அயராது உழைத்து வரும் உத்தமர், கர்த்தரின் உண்மை தொண்டராகிய திரு ஞானராஜ் அவர்களை கொடியேற்றி வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்ஸ்பெக்டர்,
என்ன விஷயம்?
நான் எக்ஸ் மேயர் ஞானராஜ இந்த துப்பாக்கியால சுட்டு கொன்னுட்டேன்.
ரிவால்வரை கீழே வைமா, கீழே வை. உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? ஏன்பா 101 ஞானராஜ சுட்டு கொன்னுட்டேன்னு ஏதாவது உளறிட்டு நிக்குது?
சார், அது உளரல, உண்மைத்தான் சொல்லுது. ஸ்டேஷனுக்கு வெளியே ஊரே கூடி நின்னு இதைத்தான் பேசிட்டு இருக்காங்க.
My God, நீ ஞானராஜ எதுக்காக சுட்டு கொன்ன?
அது என் லட்சியம்.
பேஷ், கொல்றதுதான் உன் லட்சியமா? நல்ல கொள்கை. அம்மா, உன் பேர் என்ன, எந்த ஊர்?
என் பேர் தீபா. நான் திருச்சியில இருந்து வரேன். என் கணவர் பேர் லாரன்ஸ். அவர் ஒரு போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர்.
இந்த துப்பாக்கி
என் கணவருடையது.
ரைட்டா?
Yes sir.
இந்த அம்மா கிட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் எழுதி வாங்கிட்டு லாக்அப்ல வைங்க.
Okay sir.
போமா.
சாரதா, நேத்து ஞானராஜ் சம்சாரம் அவர் பாடியை எடுத்துட்டு போகும்போது கத்தி கதறினதை பார்த்தா எனக்கே கண்ணீர் வந்துருச்சு.
Good evening mister Ethiraj.
Good evening father. வாங்க உட்காருங்க.
Thank you.
Father, உங்க சமூகத்திலே ஒரு புனிதமான ஆத்மாவை இழந்துட்டீங்க. We all feel deeply sorry about it.
நீங்க யார சொல்றீங்க?
ஞானராஜ் அங்கிளை தான் சொல்றோம்.
அவரோட கொலை வழக்கு சம்பந்தமா தான் உங்ககிட்ட பேச வந்திருக்கேன்.
இதுல வழக்கு எங்க இருக்கு ஃபாதர்? பப்ளிக் ஃபங்க்ஷன்ல ஊரறிய உலகறிய ஒரு பெரிய மனுஷன் அவ சுட்டு கொண்டிருக்கா. அவன் சுட்டதை தத்ரூபமா போட்டோ பிடிச்சு அப்படியே பத்திரிகையில போட்டிருக்கான். எல்லாத்துக்கும் மேல அவனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நான் தான் சுட்டேன்னு வாக்குமூலம் கொடுத்து துப்பாக்கி வேற சரண்டர் பண்ணிருக்கா. It's an open and shut case.
நீங்க கவலையப்படாதீங்க, அவளுக்கு நிச்சயமா தூக்கு தண்டனை தான் கிடைக்கும்.
அந்த பொண்ணுக்கு தூக்கு தண்டனை கிடைக்க கூடாதுங்கிறதுக்கு தான் உங்ககிட்ட நான் வந்திருக்கேன். தீபா கேஸ நீங்க தான் எடுத்து நடத்தணும்.
சாரி ஃபாதர், நீங்க விலாசம் மாறி வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் லீகலா மாத்திரம் இல்ல, பர்சனலாவே அந்த கொலகாரிக்கு மேக்சிமம் தண்டனை கிடைக்கணும்னு நினைக்கிறவன். ஏன்னா அவ யார சுட்டு கொன்னாலோ அந்த ஞானராஜ் என்னுடைய உயிர் நண்பன்.
ஞானராஜ பத்தி உங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். உண்மையான ஞானராஜ் யாருன்னு எனக்கு தான் தெரியும். ஏன்னா அவரை பத்தி பல பேர் பல உண்மைகளை என்கிட்ட சொல்லியிருக்காங்க.
யாரு என்ன உண்மையை சொல்லியிருக்காங்க ஃபாதர்?
அதை வெளியே சொல்ல முடியாத இக்கட்டான நிலைமையில நான் இருக்கேன்.
ஏன் எப்படின்னு சொல்ல மாட்டீங்க? ஆனா ஞானராஜ் கொடியவன் மட்டும் சொல்லுவீங்க, அதுவும் அவர் செத்த பிறகு இல்லையா ஃபாதர்? ரிடிகுலஸ்.
என்னுடைய இயலாமையை நான் ஒத்துக்கிறேன். அதே சமயம் தீபா பக்கம் இருக்கிற நியாயங்கள் அதுக்கு பலியாயிடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால்தான் இந்த கேஸை நீங்க எடுத்து நடத்தணும்னு நான் விரும்புறேன்.
Impossible father. Gnanaraj என்னுடைய நண்பன்ற முறையில இந்த வழக்கை நான் எடுத்துக்க மறுக்கல. நான் மாத்திரம் இல்ல, வேற எந்த வக்கீல் இந்த கேஸ் எடுத்துக்கிட்டாலும் அது தற்கொலைக்கு சமானம். அப்படி மீறி யாராவது எடுத்துக்கிட்டான்னா அவனை விட வடிகட்டின வாத்து மடைய யாருமே இருக்க முடியாது. அப்படி ஒரு முட்டாள் வக்கீல் இந்த ஊர்ல இருக்கிறதா நான் நினைக்கல. சோ உங்களுடைய முயற்சி வீண் முயற்சி.
ஐ சி. அப்ப நான் வேற வக்கீல பாக்குறேன்.
என் மாமனார் கிட்ட தீபா கேஸ பத்தி நீங்க பேசிக்கிட்டு இருந்ததை நானும் கேட்டேன். அந்த கேஸ நான் எடுத்து நடத்துறேன் ஃபாதர்.
எல்லா வக்கீல்களுமே எடுத்துக்க பயப்படுற கேஸ நீங்க எடுத்துக்க காரணம்?
இந்த கேஸை எடுத்து நடத்துறதுனால நான் இழந்து போறதுக்கு என்கிட்ட எதுவுமே இல்லை. ஆனா இந்த கேஸை மட்டும் நான் ஜெயிச்சிட்டேன்னா ஒரு பெரிய எதிர்காலமே எனக்காக காத்துட்டு இருக்கு ஃபாதர்.
என் பிரார்த்தனையை கேட்டு கர்த்தரே உங்களை அனுப்பி வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். நீங்களே இந்த கேஸ் எடுத்து நடத்துங்க. All the best.
Thank you father.
அப்பா,
என்னடா
இது நானே பண்ண ஐஸ்கிரீம், சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. என்னப்பா
என்னம்மா ஐஸ்கிரீம் சொல்ற, இந்த சூடு சுடுது?
கிண்டல்லாம் பண்ணாம சாப்பிடுங்கப்பா.
சரி, ஆண்டவன் மேல பாரத்தை போட்டுட்டு என்ன ஆனாலும் சரின்னு சாப்பிடுறேன்.
கொஞ்சம் பொறுங்க அங்கிள். முதல்ல நான் தர ஸ்வீட்டை சாப்பிடுங்க.
எதுக்குப்பா ஸ்வீட் எல்லாம்? இன்னைக்கு என்ன உனக்கு பிறந்த நாளா?
ஆமா, நான் மனுஷனா பிறந்த நாள்.
புதிர் போடாம புரியும்படியா சொல்லுங்க.
எனக்கு முதல் கேஸ் கிடைச்சிருக்கிறதா?
அடப்பாவி, எனக்கே தெரியாம உனக்கு எந்த மடையப்பா கேஸ் கொடுத்தா?
உங்க ஃப்ரெண்டு தான்
என் ஃப்ரெண்டா? யாருப்பா அது?
செத்து போன ஞானராஜ்.
செத்தவங்க கிட்ட எல்லாம் கேஸ் கேட்டு கெஞ்சுற அளவுக்கு உங்களுக்கு பித்து பிடிச்சு போச்சா?
அவசரப்படாத ராதா. நான் சொல்ல வந்தது, செத்து போன கேஸ் நினைச்சு நீங்க தூக்கி எறிஞ்சீங்களே, அந்த ஞானராஜ் கொலை கேஸ் தான் என்னோட முதல் கேஸ். தீபா சார்புல கோர்ட்ல நான் வாதாட போறேன்.
நான்சென்ஸ்.
என்ன தைரியம் இருந்தா நான் வேண்டாம்னு உதறி தள்ளுன கேஸ நீ எடுத்துக்கிட்டு எனக்கே ஸ்வீட் கொடுப்பேன்.
உங்களுக்கு விருப்பமான பொருளை நான் எடுத்துக்கிட்டா அது தப்பு. நீங்களே வேண்டான்னு உதறி எறிஞ்சதை நான் எடுத்துக்கிட்டா அதுல என்ன தப்பு?
ராஜேஷ், என் மருமகன்ற முறையில உன்னை நான் மடையன்னு சொல்லக்கூடாது. ஆனா என் மாணவன்ற முறையில சொல்றேன், நீ ஒரு படிச்ச மடையன். என் மானம், மரியாதை, கௌரவம் இதெல்லாம் காப்பாற்றப்படணும்னா கண்டிப்பா இந்த கேஸ்ல நீ ஆஜராக கூடாது.
மன்னிக்கணும் சார், இத்தனை நாளும் குருவுக்கு அஞ்சல சிஷியனா வாழ்ந்தேன். இனிமே குருவை மிஞ்சின சிஷியனா வாழ போறேன்.
Rajesh, you are going too fast.
But steady sir.
பாத்தியாமா உன் புருஷனே என்ன தூக்கி எறிஞ்சு பேசிட்டு போறதே?
எங்க அப்பாவையே எதிர்த்து பேசுற அளவுக்கு தயாராயிட்டீங்கல்ல?
நான் அவரை எதிர்த்து பேசல, எனக்கு வித்தையும் கத்து கொடுத்து அதை செய்யக்கூடாதுன்னு சத்தியமும் கேட்கிறேன். என் குருவைத்தான் எதிர்த்து பேசுறேன்.
அவர் உங்களுக்கு குரு மட்டும் தானே? நீங்க எந்தவித அந்தஸ்தும் இல்லாத ஒரு அனாதைன்னு தெரிஞ்சிருந்தும் தன்னோட ஒரே மகளை கட்டி வச்சு வீட்டோட மாப்பிள்ளையாக்கி பிரபல வக்கீல் எத்ராஜோட மருமகங்கிற அந்தஸ்தையும் தேடி கொடுத்த மரியாதைக்குரிய மாமனாருங்கிறத ஏன் மறந்துட்டீங்க?
எனக்குன்னு ஒரு அந்தஸ்து வேணுங்கிறதுனால தான்.
நொண்டி குதிரை பந்தயத்துல ஜெயிச்சு பரிசு வாங்கினதா சரித்திரமும் இல்ல. நீங்க இந்த கேஸ்ல ஜெயிச்சு உங்க கௌரவத்தை உயர்த்திக்கிறதுக்கு சந்தர்ப்பமும் இல்ல.
இந்த கேஸ நான் தோத்து போவேன்னு இவ்வளவு திட்டவட்டமா சொல்றியே, தீர்ப்ப நீதிமன்றம் எழுத போகுதா இல்ல நீ எழுத போறியா?
குருட்டு பூனை விட்டத்துல தாவனா என்ன நடக்குங்கிற உண்மைய யார் வேணாலும் எழுதலாம்.
உன்னோட பட்டிமன்றம் நடத்த நான் தயாரா இல்ல. நம்ம ரெண்டு பேரும் நீதிமன்றத்தை சந்திப்போம்.
அப்பா, அப்பா,
என்னம்மா இப்படி பதறி போய் வர்ற? என்ன நடந்தது?
உங்க மாப்பிள்ளை பெட்டி படுக்கையெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காரு.
ஏன்
நம்ம வீட்டை விட்டு வெளியில போய் வாழ போறாராம்.
அவருக்கு இங்க என்ன குறைச்சல்? ஏன் வீட்டை விட்டு போகணுமா?
பெரிய வக்கீல் ஆகணும்னு அவருக்கு திடீர் ஆசை வந்துருச்சு. அதுக்கு நாம ரெண்டு பேரும் முட்டுக்கட்டையா இருக்குமா? இந்த வீட்டுல இருந்தா அவர் லட்சியம் நிறைவேறாதான்.
ஓஹோஹோ, அப்படியா விஷயம்? அந்த திடீர் லட்சியவாதியை கொஞ்சம் கூப்பிடு, நான் பேசுறேன்.
கூப்பிட வேண்டிய அவசியம் இல்ல, நானே வந்துட்டேன்.
அடே வக்கீல் சாரா, வாங்க வாங்க உட்காருங்க.
இல்ல, இனிமே நிக்கிறதா முடிவு பண்ணிட்டேன்.
எங்க ரோட்லியா?
கோர்ட்ல.
குட், ரொம்ப அழகா பேசுறீங்க. பட் அலங்கோலமா முடிவெடுக்கிறீங்க. உங்க முன்னேற்றத்துக்கு நானோ என் மகளோ நிச்சயமா குறுக்க நிக்க மாட்டோம். நீங்க பெரிய வக்கீல வாங்க. All the best, all the best. ஆனா வானத்தை வில்ல வளைக்க நினைக்காதீங்க. என் அனுபவத்தை வச்சு சொல்றேன், நீங்க எடுத்துக்க போற இந்த கேஸ்ல நிச்சயமா தோல்வி அடையத்தான் போறீங்க. அதனால ஏற்பட போற அவமானம் உங்களுக்கு மட்டும் இல்ல, எங்களுக்கும் தான்.
அத நீங்க தாங்கிக்கலாம், நாங்க தாங்கிக்க முடியாது. ஏன்னா எங்களுக்குன்னு பரம்பரை கௌரவம் இருக்கு.
உங்க பரம்பரை கௌரவம் என்னால பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த வீட்டை விட்டே போறேன். போறதுக்கு முன்னால மாணவங்கிற முறையில என் குருவுக்கு இந்த ரிஸ்ட்வாட்ச காணிக்கையா தர்றேன். இதை ஏத்துக்கிட்டு நான் வாழ்த்தி அனுப்புங்க.
வாழ போறவனை வாழ்த்தலாம், வீணா போக போறவனே வாட்ச நீயே வச்சுக்க. நாளைக்கு சோத்துக்கு இல்லாம தெரு தெருவா அலையும் போது அடமானம் வச்சு சாப்பிட உதவியா இருக்கும்.
Radha, உங்க அப்பா என்ன வாழ்த்துன மாதிரி நான் பட்டினி கிடக்கிற நிலைமை வந்தாலும் கூட உன்னை பட்டினி போடாம காப்பாத்துவேன். இப்ப கூட லேட் இல்ல, தயவு செஞ்சு கூட வந்துரு.
நீ தான் குப்பை மேட்டுக்கு போறேங்கிற, என் மகளை எதுக்குப்பா அங்க கூப்பிடுற?
ஓஹோ, நானே குப்பை மேட்டுக்கு போகும்போது இன்னொரு குப்பை மேட்டை ஏன் கூட்டிட்டு போறேன்னு சொல்றீங்க. அதுவும் சரிதான். Good bye.
அப்பா, அவர் கோச்சு போறாரு, கூப்பிடுங்க.
கவலைப்படாதம்மா, மாப்பிள்ளை காசி யாத்திரை போறாரு, நாளை காலையில வந்துருவார்.